ரோஹித்துக்கு வந்து அது வேணாமே நம்ம சொல்லலாம்.
ம்.
கேப்டன்சி வந்து அந்த ஒரு அவர் நினைச்ச பீரியட்ல வரல அவருக்கு.
Maybe correct. என்னன்னா எல்லாரும் சொல்லுவாங்கன்னா, அந்த இன்னும் கொஞ்சம் ஒரு 1 ஆர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி கிடைச்சிருந்துச்சுன்னா, மேபி லைக் அவரோட இன்னும் ஒரு 1 ஆர் 2 ட்ராஃபிஸ் எக்ஸ்ட்ரா வின் பண்ற கூட நம்ம சான்ஸ் இருக்கு. மேபி லைக் அந்த ரோஹித் அண்ட் தோனிக்கு இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னா, தோனி கீழ விழும்போது அவருக்கு மீண்டு வரக்கு டைம் இருந்தது அவருக்கு.
ஒரு ஆளா
ஆனா ரோஹித்துக்கு அது இல்ல. ஒரு இடத்துல ஃபால் இருக்கும்போது அதுல இருந்து மீண்டு வரக்கான டைம் அவருக்கு கிடைக்கப்படல.
இல்ல அதான்
டக்குனு இல்ல இல்ல நாங்க அடுத்தடுத்து மூவ் ஆகணும் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு ஐசிசி ட்ராஃபிலலாம் அவரோட ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா அமேசிங்கா இருக்கு. வேற எந்த கேப்டன்ட்டையும் இல்லாத ஒரு ரெக்கார்டு அவர் வச்சுட்டு இருக்காரு. ஆஸ் அ கேப்டனா அவரை பத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ஆஸ் அ பிளேயரா அவர் வந்து ஒரு அசெட்டா இருக்காரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. ம்.
ரோஹித் சர்மா வந்து நம்பர்ஸ்ல எப்போதுமே அதிகம் தான்.
ம்.
ஈவன் வந்து இப்ப எம்எஸ் தோனியா ரோஹித்தான்னு நம்ம கேப்டன்சில பேசும்போது ரோஹித் சர்மா தரப்புல ஒரே இதுல முடிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா நம்பர்ஸ் வந்து அங்க கொஞ்சம் வலுவா இருக்கு.
ம். ம். ம்.
ஏங்க நீங்க நினைச்சு பாருங்களேன், அந்த சொல்லும் போதே உடம்பு சிலுக்குது.
ம்.
மேட்ச் மதியம் போயிட்டு இருக்கு, ஸ்ரீலங்கா மேட்ச் ஒரு மேட்ச், என்னடா 264 வந்து பிளேயர் இருக்கிறதுல இருக்கு, என்னடா டீம் ஸ்கோரை தூக்கி ஒருத்தன் அடிச்சு வச்சிருக்கான், மறக்கவே முடியாது.
<laughs> அந்த 264லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அன்பிரேக்கபிள் ரெக்கார்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு குவாலிட்டி செட்டில் ஆன ரோஹித் சர்மா வந்து is the most dangerous batsman இந்த கிரிக்கெட் ஹிஸ்டரினே நான் சொல்லுவேன். அவர் செட் ஆயிட்டாருன்னா அவுட் ஆக்க முடியாது, அவ்வளவுதான்.
ஆமா,
ஒரு 100 150 தொட்டுட்டாருன்னா கண்டிப்பா 200 தொடுவார் அவரு.
அவரே வேணா கொடை கிளப்பி அவுட் ஆனாதான் உண்டே தவிர.
அந்த மாதிரி. அவர்
வணக்கம் லியோ.
வணக்கம் சந்தோஷ்.
போன வாரம் ஒரு ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு.
ம், ம்.
வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே இன்னும் அந்த சர்ச்சை வந்து கொஞ்சம் கூட குறையல.
ம், ம்.
அதுல முக்கியமா எல்லாருமே பேசப்படுறது வந்துட்டு இப்போ கோலியை கூட விட்டுட்டாங்க, பட் ஆனால் அந்த ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி அப்படிங்கிற ஒரு டாபிக்கை வச்சே தான் சரி இதுல போவோம் அப்படின்னு தான்.
ம். ம். ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த கேப்டன்சி? அதாவது ரோஹித் சர்மா டீம்ல இருக்காரு, இப்போ அந்த கேப்டன்சியை வந்து கிராப் பண்ணாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, அத
ம். ஆமா, அவர்கிட்ட இருந்து தூக்குனது. எனக்கு அது ஒரு நியாயம் அநியாயமும் ரெண்டுக்கும் நடுவில் நான் இருந்தா ஒரு மிடில் கிரவுண்ட்ல எடுத்து ரொம்ப ஒரு சேஃபான கேம் நான் அப்ளை பண்றேன் அப்படின்னு மாதிரி நினைக்கலாம். பட் யா, என்னன்னா ஒரு பக்கம் ரோஹித் வந்து ஆஸ் அ கேப்டன் இன்னுமே ஒரு டேலண்டடான ஒரு ஆள் தான். இன்னைக்கு இப்போவுமே செம்ம அசெட் அவர்.
சம அசெட் தான்.
ஏன்னா ஒரு ஐசிசி ட்ராஃபிலலாம் அவரோட ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா அமேசிங்காக இருக்கு. வேற எந்த கேப்டன்ட்டையும் இல்லாத ஒரு ரெக்கார்டு அவர் வச்சுட்டு இருக்காரு. அப்படின்னும் பொழுது ஆஸ் அ கேப்டனாக அவரை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ஆஸ் அ பிளேயராக அவர் வந்து ஒரு அசெட்டாக இருக்காரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லை. ஸோ இப்போ ரெண்டுக்கும் பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ 2000 இது இப்போ போன வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் எடுத்துக்கலாம், 23 வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் எடுத்துக்கலாமே. அதில் வந்து எக்ஸப்ட் ஃபார் ரோஹித் மற்ற எல்லாருமே விளையாடாமலே இருந்தாங்க. ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ரோஹித் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரா, மற்றெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்ட்டு. இப்போ ரோஹித் ஆஸ் அ பிளேயரா இருந்தாலும் ரோஹித்தை தவிர மற்ற எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னும் பொழுது ரோஹித்தை ஒரு கேப்டனா எடுத்துட்டு போகலாம்.
இல்ல ஒரு குறிப்பிட்ட பீரியட் சொல்லுவாங்கல்ல, என் தலைவனுக்கு ஐசிசி டோர்னமெண்ட்னா போதும் அவனை கையில பிடிக்கவே முடியாது அப்படிம்பாங்க.
ம். ஆமா. ம்.
அப்படி இருந்து அதான் அது ஒரு கட்டத்துக்கு மேல Miss and hit அப்படிங்கிற மாதிரி பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம் அந்த கேட்டகரிக்கு வந்துட்டாரு அவரு.
ம். ம், ம். ம், ம். ஆமா.
அப்படி வரும்போது தான் எனக்கு ரோஹித் சர்மாவோட அந்த லெகசிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைய இது பண்ணுது. பட் ஆனால் அவர் அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சதுக்கு அப்புறம், ஏன்னா தொடர்ந்து அடுத்து பார்த்தா T20 world cup இதெல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்கே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, வேர்ல்ட் கப் விளையாடுவீங்களான்னு ஒரு கேள்வி வரும்போது, என்ன கேள்வி இது, கண்டிப்பா நான் விளையாடுவேன், கேப்டனா இருப்பேங்கிற மாதிரியும் அந்த கப்பையும் நான் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்றாரு.
ம். ம். ஆமா. ம். ம். அந்த டைம்ல பின்னாடி பிசிசிஐ வந்து யார் குடுத்த டயலாக்டா? யார்றா இந்த மாரிலாம் டயலாக் பேசின்னு போறான் அப்படின்ற ஒரு வைப்ல இருந்திருப்பாங்க. ஏய், அவர் தான் விளையாடுறதுக்கு நம்ம பிளானே பண்ணல. என்ன அவர் பாட்டுல அனவுன்ஸ் பண்ணிட்டு போறாரு அப்படின்ற ஒரு வைப்ல பிசிசிஐ நெனச்சிருப்பாங்க.
இல்ல மேபி அப்போ இந்த பிளான் இருந்திருக்குமான்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த முடிவு எடுக்கிறது வந்து லேட்டரா தான் எடுத்திருப்பாங்களோன்னு தான் தோணுது, கில் மேல இன்வெஸ்ட் பண்றதுன்னு.
ம். ம். இல்ல இப்போ இருக்கலாம். இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, ரோஹித் வந்து ஒரு ஒரு பிளேயரா அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய, இப்போ என்னன்னா ரோஹித் மேல ஒரு பிரஷர். இப்போ என்னன்னா நீங்க சீனியர் பிளேயரா இருக்கீங்க அப்படின்றதுக்காக மட்டும் உங்களலாம் நான் டீம்ல எடுத்துட்டு போறது கிடையாது. நீங்க ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நீங்க டீம்ல இருப்பீங்க அப்படின்ற ஒரு இடத்துல தான் நான் பார்க்கிறேன். இப்போ அவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா அவர் டீம் விட்டு தூக்கவே முடியாது. வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரோஹித்தா இருக்கட்டும், இல்ல கோலியா இருக்கட்டும், 2 பேருமே டீம் விட்டு தூக்க முடியாது. ஆனா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா நீங்க டீம் விட்டு நீக்கப்படுவீங்க அப்படின்றதுக்கான ஒரு இதுதான். நீங்க இது வரைக்கும் நீங்க பண்ண மாதிரிலாம் இல்ல அப்படின்ற மாதிரி.
அதான் ஆக்சுவலி மார்னிங் ஒரு ஸ்டாட் ஒன்று பார்த்தேன்.
ம்.
ரோஹித் சர்மா வந்து நம்பர்ஸ்ல எப்போதுமே அதிகம் தான்.
ம்.
ஈவன் வந்து இப்போ எம்எஸ் தோனியா ரோஹித்தான் நம்ம கேப்டன்சில பேசும்போது ரோஹித் சர்மா தரப்புல ஒரே இதுல முடிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா நம்பர்ஸ் வந்து அங்க கொஞ்சம் வலுவா இருக்கு.
ம். ம், ம். ஆமா.
இங்க வந்து இவருடைய லெகசி அந்த டைம் பீரியட் வந்து அதிகமா இருக்கு.
ம்.
ஸோ இது எப்படி பேசணும், பேலன்ஸ்டு ஸ்டேட்ல தான் நம்ம போனோம். நீ பெருசா நான் பெருசான்னு போனா கண்டிப்பா இங்க ஏதோ ஒரு பக்கம் வந்து நம்பர்ஸ் தான் பேசப்படும்.
ம். எனக்கு தெரிஞ்சு நீ பெருசா நான் பெருசான்ற ஒரு சண்டை இன்னொரு நாள் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஜாலியா இருக்கும்.
இல்ல பாக்கலாம், நீங்க அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் அதுல மாட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன்.
பாப்போம். ஆமா. பாப்போம்.
அதான் அந்த ஐசிசி ஈவென்ட் ஸ்டாட்ல பார்க்கும்போது கூட மொத்தம் நம்பர் ஆஃப் மேட்சஸ்ல ரோஹித் சர்மா வந்து 15 மேட்சஸ்ல 14 வின்னு, ஒரு லாஸ்.
ம். ஆமா. ம், ம்.
ஓகேவா? அடுத்து யார் இருக்கான்னு பார்த்தா ரிக்கி பாண்டிங் 45 மேட்ச் 38 வின்னு 5 லாஸ்.
ம். ம்.
அடுத்து கிளைவ் லாய்டு, அப்புறம் தான் எம்எஸ் தோனி 25 மேட்ச் 20 வின்னு 3 லாஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம். ம். 5 லாஸ். 2 டையா?
ஆமா, அதாவது மேபி நான் இதா இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல.
ம், ம். ம்.
பட் இந்த கிரிக்பஸோட ஸ்டாட் தான்.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
அடுத்து மைக்கேல் கிளார்க் இருக்காரு.
ம்.
இப்படி வச்சுலாம் பார்க்கும்போது ரோஹித்துக்கு வந்து அது வேணாமே நம்ம சொல்லலாம்.
ம்.
கேப்டன்சி வந்து அந்த ஒரு அவர் நினைச்ச பீரியட்ல வரல அவருக்கு.
Maybe correct. என்னன்னா எல்லாரும் சொல்லுவாங்கன்னா, அந்த இன்னும் கொஞ்சம் ஒரு 1 ஆர் 2 இயர்ஸ் முன்னாடி கிடைச்சிருந்துச்சுன்னா மேபி லைக் அவரோட இன்னும் ஒரு 1 ஆர் 2 ட்ரோஃபிஸ் எக்ஸ்ட்ரா வின் பண்ற கூட நம்ம சான்ஸ் இருக்கு. விராட் கோலியோட கேப்டன்சி இந்த சைட் லைட்டா பேசிட்டு போயிடலாம்னு பாக்குறேன். ஏன்னா இப்போ ரோஹித்தோட கேப்டன்சி பத்தி பேசுறதுனால. Virat as a captain test match, test கிரிக்கெட்ல one of the best, top, ஒரு வேற மாதிரியான கேப்டன்.
red ball கிரிக்கெட்ல
பட் ஆனால் அது அப்படி ஒயிட் பால் கிரிக்கெட்ல அப்படி சுத்தமா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். ஒயிட் பால் கிரிக்கெட்ல டோர்னமெண்ட்ஸ்ல வந்து விராட் கோலியோட கேப்டன்சில நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம். அந்த T20 world கப்பா இருக்கட்டும், இல்லை ODI world கப்பா இருக்கட்டும், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம் நம்ம.
மேபி லைக் அந்த டைம்ல ரோஹித்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்கன்னா, இது at the end of the day ஒரு இஃப்ஸ் ஆர் பட்ஸ் தான். பட் ஆனா ஒருவேளை வின் பண்ணியிருப்போமோ அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கு. ஏன்னா ரோஹித் ஒரு கேப்டனா ப்ரூவன் கேப்டன். அதுக்கு முன்னாடி விராட் கோலிக்கு கேப்டன்ஷிப் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ரோஹித் ஒரு ஒயிட் பால் கிரிக்கெட்ல ப்ரூவன் கேப்டன். ஐபிஎல்ல எந்த அளவுக்கு டாமினண்டான கேப்டனா இருந்தாருன்னு நமக்கு தெரியும். ஒரு 8 வருஷ கேப்ல 5 கப் வின் பண்ண ஒரு கேப்டன் அவர். அப்படின்னும் பொழுது மேபி லைக் அந்த 2018 2019ல விராட் கோலிக்கு அந்த கேப்டன்சி ஷிஃப்ட் ஆகுற டைம்ல ரோஹிட்டை ஒரு கன்சிடரேஷன்ல வச்சிருந்திருந்தாங்கன்னா மேபி லைக் ம்
இல்ல அந்த வகையில வந்து அவருக்கான நேரங்கிறது வந்து ரோஹித் சர்மாக்கான நேரங்கிறது வந்து ஆஃப்டர் ஜெய்ஷா வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும்னு எனக்கு தோணுது.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ எப்படி கில்லுட்டேருந்து டப்புன்னு ரோஹித் சர்மாக்கு மாறுதோ, ரோஹித் சர்மா கிட்டேருந்து கில்லுக்கு எப்படி மாறுதோ அதே போலதான் கோலி கிட்டேருந்து டப்புன்னு இங்க ரோஹித் சர்மாக்கு மாறுனுச்சு.
ம் கில்லுக்கு மாறுது. ம் ம்
அதுவே வந்து இது என்னங்க காலம் போன கடைசியில வந்துட்டு அவருக்கு கேப்டன்சி கொடுத்துறீங்க, அடுத்து KL ராகுல் இருக்காரு, அடுத்தடுத்து இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதான்னா அப்ப பேசினாங்க.
ம் அதேதான். ம்
இன்னைக்கு எப்படி வந்து கில்லுக்கு இது வரும்போது ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எப்படி நீங்க அப்போ இந்த டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு.
கோவப்படுறாங்க.
அப்போ
அப்ப ரோஹித் வர்சஸ் கோலி அப்படின்ற மாதிரியான இந்த ரோக்கோன்ற இதுவே கிடையாது. ரோஹிட்டா கோலியா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
இவங்களை சேர்த்து வச்சதுக்கு வேணா பிசிசிஐ வந்து நம்ம பாராட்டலாம்.
பாராட்டலாம். ஆனா இன்னொன்னு நம்ம அதுல பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மா அப்பவுமே ஒரு குவிக் ஃபிக்ஸ் தான் இருந்தாரே தவிர மற்றபடி லாங் டேர்ம் ஃபிக்ஸ் எல்லாம் கிடையாது. ரோஹித் சர்மா கேப்டன்சியா வாங்கும் போது அவருக்கு 35 வயசு 36 வயசு அவருக்கு அந்த டைம்ல. ஒரு 35 வயசுல முதல்ல ஒரு கேப்டனா வராரு அப்படின்னாலே தெரிஞ்சிடும் அவருக்கு யூஸ்வலாவே 36 37 வயசுலாம் பிளேயர்ஸ் ரிட்டையர் ஆகிற வயசு. ரொம்ப ரேரா இப்போ டெண்டுல்கர் மாதிரி அவனுக்கெல்லாம் 40 வயசு வரைக்கும் வராங்களே தவிர, டெண்டுல்கர் பிரையன் லாராவுமே 40 வரைக்கும் இருந்தார் நினைக்கிறேன், if I'm not wrong. So அந்த மாதிரியான எக்ஸ்ட்ராடினரி பிளேயர்ஸ் மட்டும் தான் அந்த 40s வரைக்கும் வருவாங்க. மைக்கேல் ஹசி லேட் ப்ளூமர், அதனால அவர் கொஞ்சம் லேட்டரா வரைக்கும் போனார், 30 38 வரைக்கும் போனார்னு நினைக்கிறேன்.
அவரு உள்ள என்ட்ரி ஆனதே மோஸ்ட்லி ஆஸ்திரேலியன்ஸ்ல வந்து அந்த சொல்லுவாங்க, அங்க வந்து அந்த பெர்த் இந்த பக்கம்லாம் இருந்து வர அப்போ ஒருத்தர் கோஃபின்னு சம்திங் ஒரு பவுலர் இருப்பார், அவர்லாம் 30ல தான் டெபியூவே ஆனாரு.
என்ட்ரி ஆனது 30ல தான் என்ட்ரி. அதான் சொன்னேன், ஒரு லேட் ப்ளூமர் அவர். ம் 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 அதான். ஸோ
ஆஸ்திரேலியால வந்து அது ஒரு எழுதப்படாத விதியா இருக்கும்.
ஆமா, இந்தியாவில் வந்து டோட்டலாக வேற. இப்போ சவுத் ஆஃப்ரிக்காலுமே பாருங்க, ஹஷிம் அம்லா வந்து பிரேக் ஆனது வந்து 29 20 30 அந்த ரேஞ்சில் தான் பிரேக் த்ரூ ஆகுறாரு அந்த இதுல. ஆனா இந்தியன்ஸ் அப்படி கிடையாது, சின்ன வயசுலேயே வந்துடுறாங்க. ரோஹித் சர்மாலாம் டீன்லேயே வந்துட்டார் உள்ள, டீமுக்குள்ள வந்துட்டார். அப்படின்னும் பொழுது கேப்டன்சி கொடுக்குறாரு அப்படின்னா அவங்க கண்டிப்பா அந்த ஏர்லி 20s ஒரு மிட் 20s 25க்கு மேல ஒரு பிளேயருக்கு கேப்டன்சி கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ பாருங்க, கில்லு கொடுத்துருக்காங்க, 25க்கு முன்னாடி வந்துருச்சு. ஸோ எப்பவுமே அந்த ஒரு சைட்ல இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு மிட் 20s ரொம்ப லேட் 20ஸ்லாம் போறதே கொஞ்சம் ரேரு. அப்படின்னும் போது ரோஹித் சர்மா மிட் 30ஸ்லாம் அவருக்கு கிடைக்கவே செய்யுது. அப்படின்னும் பொழுது அதுவே குவிக் ஃபிக்ஸாக தான் எல்லாருமே பார்த்தாங்க. ஆனா அந்த குவிக் ஃபிக்ஸ் வந்து ட்ராஃபிஸ் வின் பண்ணி கொடுத்துச்சு உங்களுக்கு.
ஆமா,
ஒரு 2 ஐசிசி ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துச்சு. ஒரு ஐசிசி ட்ராஃபிலாம் ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு போச்சு. பட் ஃபைனல்ஸ் தோத்துட்டாங்க, அது வேற விஷயம்.
அதான்.
பட் ம்
ஏன்னா அப்போ ஒரு இது வந்து பேசப்பட்டிருந்தது என்னன்னா, நம்ம 2011 world cup, 2007 world cup MS Dhoni டைம்ல நம்ம ஜெயிக்கும் போது இனிமேல் எவன்டா ஜெயிச்சு கொடுக்க போறான், இனிமேல் பிறக்கிறதே கஷ்டங்கிற மாதிரியான ஒரு டயலாக் போகும்போது டப்பு டப்பு டப்புன்னு ஒரு 2-3 வருஷத்துல எல்லாமே ஈஸியா நடந்துருச்சு.
ம் அவ்வளோதான்.
அதோட அந்த வழியே தெரியாத மாதிரி போயிடுச்சு.
ம், ம்.
ஏன்னா எம்எஸ் தோனி அப்ப டைம் பீரியட் அதிகம், இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம ஜெயிக்கிறோங்கிற அந்த ஒரு இது இருந்துச்சு.
ம். ம். கரெக்ட்.
2007ல தோனிங்கிறவர் வந்து யாருன்னே நமக்கு தெரியாது.
ம், ம்.
பட் ஆனா அவர் ஒரு கப்பை ஜெயிச்சு கொடுத்தா அது ஒரு சாதாரண விஷயமா சொல்லிட்டாங்க. எப்படின்னா அது ஏதோ லக்கு பான்ட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம், ம்.
அடுத்து 2011 அவரே ஸ்கெட்ச் போட்டு தான் தூக்குனாரு.
ம்.
பட் ரோஹித்துக்கு வந்தது வந்து ரொம்ப டைம் பீரியட் கம்மி, கிடைச்சதும் லேட் டைம் பீரியட்ல கிடைக்குது.
ம். ஆமா. கரெக்ட்டா 3 வருஷம் தான் கேப்டன்சியே பண்றாரு.
2003 அந்த அன்பீட்டன்ல போயிட்டு ஃபைனல்ஸ்ல தோத்தது எல்லாருக்கும் ஆஹா திரும்பி அந்த சோக்கர்ஸ் ஐட்டோமாடா அப்படிங்கும்போது அடுத்தடுத்து ரெண்டுமே நமக்கு கிடைச்சிருச்சு.
ம். ம், ம்.
இப்ப எப்படி சொல்றது, ஜூன் மாசம் இது ஜெயிப்போம் 2020.
ம். டி20ல பரம்பரை சோக்கர்ஸ ஃபேஸ் பண்ணோன்றது வேற விஷயம். But still. ம்.
ஆமா, அது யாருதான்.
ம்.
நான் ஆக்சுவலி அப்போ பெங்களூர் போயிட்டு இருந்தேன். பெங்களூர் போயிட்டு இருக்கும்போது
30 பால்ல 30 ரன் அடிக்க முடியாத டீமா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
இல்ல அந்த இடத்துலதான் நீங்க ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியா இருக்கட்டும் எல்லாமே நம்ம பார்க்க போறது வந்து அந்த 30க்கு 30 கோலி அந்த இடத்துல இருந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம்.
Yes. True. ம். ம். எஸ்.
மேபி அது ஈஸியா கூட அவங்களுக்கு போயிருக்கலாம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு.
ம். ரோஹித் சர்மா வந்து முன்னாடி இருந்தே பேசுற ஒரு விஷயம், லோவர் டோட்டல டிஃபெண்ட் பண்றது அப்படின்றது. அந்த 30 பால்ல 30 ரன் இருக்கும்போதும் டிஃபெண்ட் பண்ற ஒரு ஆளு. ஐபிஎல்ல நிறைய டைம் ப்ரூவ் பண்ணி காட்டிருக்காரு. கடைசி ஒரு ஓவர்ல 6 ரன் அடிக்க வேண்டியிருக்கும். அதை டிஃபெண்ட் பண்ணுவாரு ரோஹித் சர்மா அவரோட கேப்டன்சில. ஸோ இது கண்டினியூஸா நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது மேபி லைக் 30 பால்ல 30 ரன் டிஃபெண்ட் பண்றதை நம்ம பெருசா இன்னுமே பேசலையோ அப்படின்ற மாதிரி தோணும். அதுவும் கன்சிடரிங் கிளாஸ் அண்ட் மில்லர் மாதிரி ரெண்டு most dangerous T20 batters இருக்கும் பொழுது 30 பால் நான் 30 டிஃபெண்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடிச்சவர் ரோஹித்.
ஆமா, killer Miller.
அப்படின்னும் போது அவர் ஆஸ் அ கேப்டன் அவருக்கு இன்னும் அதிக காலம் கிடைச்சிருந்தாங்க அப்படின்னா மேபி லைக் நல்லாவே இருந்திருக்கும் தோணுது.
இல்ல அதுதான் நம்ம வந்து காலத்தை தான் குறை சொல்லணுமா இல்ல மேனேஜ்மெண்ட்டை குறை சொல்லணுமா அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் கோலிக்கு சான்ஸ் கொடுத்துட்டு இருந்தவங்க சரி இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, அடுத்துதான் நம்மள்ட்ட ரோஹித் இருக்கானேன்னு அப்போவே அவங்க அதை யோசிச்சிருந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி இதா போயிருக்கலாம்.
ம். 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 ம்.
மேபி இன்னும் ஒரு 2 டிராஃபிஸ் எக்ஸ்ட்ரா கூட நமக்கு கிடைச்சிருக்க வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு.
இருந்திருக்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு ரோஹித்னா ஃபர்ஸ்ட், இப்போ நீங்க ரோஹித் கண்ணின்னு எனக்கு தெரியும்.
ஆமா. எஸ்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரோஹித்னா உங்களுக்கு எந்த விஷுவல்ஸ் ஞாபகம் வரும்? எப்படி நீங்க
ஹேட்ரிக் அகைன்ஸ்ட் மும்பை இந்தியன்ஸ் என்ன கேட்டா. நான் வந்து மும்பை இந்தியன்ஸ் சப்போர்ட்டர். ரோஹித் வந்து அப்போ டெக்கன் சார்ஜஸ்க்கு அகைன்ஸ்ட் ஆடுற டெக்கன் சார்ஜஸ்ல ஆடினுக்கிறாரு.
டெக்கன் சார்ஜஸ்?
பார்த்தா எங்களுக்கு அகைன்ஸ்ட் ஹேட்ரிக் எடுக்கிறாரு. யோ என்ன நீ பேட்டர் தானே, ஒரு பேட்ஸ்மேன் என்னையா வந்து ஹேட்ரிக் எடுத்துட்டு போற எங்களுக்கு அகைன்ஸ்ட். ஏன்னா அப்போ மும்பை இந்தியன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிருந்தாங்க.
ஆமா,
அடுத்த சீசனே மும்பை இந்தியன்ஸ் அவரை வாங்குறாங்க. மும்பை இந்தியன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப இன்கன்சிஸ்டன்டான டீமா இருக்கும். ஒரு மேட்ச் திடீர்னு பிளே ஆஃப்ஸ் வருவாங்க, இல்ல மேட்ச் சோக் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
இல்ல மொத 3 வருஷம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த இன்கன்சிஸ்டன்சி,
இன்கன்சிஸ்டன்சி இருந்துட்டே தான் இருந்தது. அப்பதான் ரோஹிட்டோட கேப்டன்சி வருது, பெரியதா இருந்தது.
அவங்களுக்கு அந்த கேப்டன் பஞ்சாயத்துங்கிறதே பெரும் பஞ்சாயத்தா இருக்கும்.
ரிக்கி பாண்டிங் இருப்பாரு, சச்சின் இருப்பாரு, ஹர்பஜன் சிங் இருப்பாரு. யாரு கேப்டனை போடுறதுன்னு தெரியாம பெரும் பாடா இருந்தது அந்த மும்பை இந்தியன்ஸோட முதல் 4 வருஷம் அப்படிதான் இருந்தது.
யாரோ
அப்பதான் ரோஹித் வராரு, ஸ்டெபிளைஸ் பண்றாரு அந்த ஹோல் திங். அப்ப ரோஹித் ஒரு யங்ஸ்டர், இன்னும் சொல்ல போனா அப்பதான் ஒரு 26 27 வயசு ஆகுது. பெரிய ஒரு ப்ரூவன் பிளேயர் அப்படின்ற மாதிரியும் கிடையாது. ஓகே ரைட், இவர்கிட்ட ஒரு கேப்டன்சி குவாலிட்டி இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில கேப்டன்ஷிப் கொடுக்குறாங்க. அந்த ஹோல் மும்பை இந்தியன்ஸை ஸ்டெபிலைஸ் பண்றாரு. இன்னும் சொல்ல போனா மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு லெகசி கிரியேட் பண்ணதே ரோஹித் சர்மா தான்.
ஆமா,
ஒரு 8 வருஷத்துல 5 கப் அப்படின்றது எந்த மாதிரியான ஒரு டாமினன்ஸ் அது. அந்த ஒரு விஷயத்தை எனக்கு தண்ணி
அதுவும் சிஎஸ்கேவை தண்ணி காட்ட வச்சார், தண்ணி குடிக்க வச்சார்.
அதான் அந்த மாதிரி ஓ my God, இல்லை யாரோ ஒருத்தன் வந்துட்டான்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு இது. ஸோ என்ன கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து எனக்கு அந்த ஹேட்ரிக் தான்.
அதாவது இந்த ஃபுட்பால்ல சொல்லுவாங்கல்ல, இவர் ஃபெர்கி வந்து சொல்லுவார்ல, மான்செஸ்டர் யுனைடெட் இருக்கும்போது லிவர்பூல் கப் அடிக்குமா அப்படிங்கும்போது சான்ஸே இல்லை அப்படிங்கும்போது
ம். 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 மான்செஸ்டர் சிட்டி சொல்லுவாங்க. மான்செஸ்டர்
அது ஒண்ணு இருக்கும். லிவர்பூலுக்கும் ஒண்ணு முன்னாடி சொல்லியிருப்பாங்க.
never in my life time அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ it's every time அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அதான் அந்த மாதிரி தான் இங்க சிஎஸ்கே இருக்கு, இனிமேல் எவன்டாங்கிற ஒரு பட்சத்துல இருக்கும்போது ஒரு ஒரு சமமான ஒரு போட்டியா வந்து எம்ஐ வந்து டஃப் ஃபைட் கொடுத்துட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அப்படியே இங்க சோக்கர்ஸ்ங்கிற ஒரு பட்டத்தையும் ஃபைனல்ஸ் வந்து இவங்க எப்படி இருந்தாலும் சோக் ஆயிருவாங்கிற மாதிரியான ஒரு இதையும், ஏன்னா இங்க நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து ஃபைனல்ஸ் வந்து சிஎஸ்கே வந்திருப்பாங்க, இவங்க நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அந்த கம்மியில நிறைய அதுதான் வந்து ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி ஸ்கேல்னு கூட எடுத்து சொல்லலாம்.
ம். என்னங்க சார்? மேபி லைக் 6 ஃபைனல்ஸ்ல 5 டைம் வின் பண்ண ஒரு டீம் வந்து மும்பை இந்தியன்ஸ். அதுல ரோஹித் சர்மா 5 டைம் ஃபைனல்ஸ் வந்திருக்காரு. 5 டைமே கப் அடிச்சிருக்காரு. அதுதான் என்ன கேட்டனா அந்த சக்சஸ் ரேட்ன்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம்.
இன்னொன்னு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து மிட்ல தான் வந்து கேப்டன்சி கிடைக்கும்.
ம். ஆமா.
அந்த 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 சீசன்ல வந்து மிட்ல தான் இருக்கு.
இந்த அப்போ யாரு ஹர்பஜன் சிங் கேப்டனா இருப்பாங்க. ஹர்பஜன் சிங் வந்து மேபி லைக் அந்த இதுல யாரோ ஒருத்தவங்க மிட்ல கொடுப்பாங்க அப்படி.
ஹர்பஜனா ரிக்கி பாண்டிங்கா யாரோ தெரியல, அவங்க வந்து இது வேலைக்கு ஆகலன்னு சொல்லி மிட்ல கொடுப்பாங்க.
ம்.
எல்லாருக்குமே அப்ப ஆச்சரியம் தான் இருந்துச்சு, யாரா இருந்துச்சு. அப்போ வந்து ரோஹித் வந்து ஒரு பெரிய ஃபேன் கூட்டம் கிடையாது, தனியா துண்டா ஆடிட்டு இருப்பார், ஹைதராபாத்துக்கு ஆடிட்டு இருப்பாரு.
ம். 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 எஸ்.
இங்க இதுக்கு வரும்போதும் ரெண்டு பிளேயர் நம்ம அப்படி சொல்லலாம், அம்பத்தி ராயுடு சொல்லலாம், ரோஹித் சர்மா சொல்லலாம், தனியா ஆடிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு பெருசா இப்ப சூரியகுமார் யாதவ் வந்து கேகேஆருக்கு தனியா தெரிவார், அந்த மாதிரி தான் சொல்றேன்.
ம். ஆமா.
அப்படிதான் ரோஹித் சர்மா தெரிவாரு. ஒரு கேப்டன்சின்னு ஒண்ணு வருது, பெரிய ஸ்டார் பாய் எல்லாம் கிடையாது, ஸ்டார் கிட் கிடையாது.
ம்.
ஆனா அவரு 19 வயசுல இருந்து அவரும் ஆடிட்டு தான் இருக்காரு இந்த இது.
ஆமா. முதல் T20 world கப்ல இருந்து ஆடிட்டு இருக்காரு. சைட்ல ஓகே ரைட் யாரோ ஒரு பிளேயர் போலப்பா, அந்த கூட்டத்தை சேர்க்கிற மாதிரியான ஒரு பிளேயர் போலப்பான்ற மாதிரி தான் நிறைய பேர் பார்த்தாங்க அவரை.
ஆனா அதுலயுமே பார்த்தா அவர் அந்த சூப்பரா சிக்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அந்த கடைசி பால் ஒரு பால் தான் இருக்கும், தூக்கி வளைச்சிட்டு ஒரு புல் அடிப்பாரு, நல்லா சங்கன்னு போயிட்டு இருக்கும் அந்த இது.
ம். ஆமா. ம். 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 ம்.
அந்த மாதிரியான ஒரு பிளேயர் தான். ஒரு நல்ல டீமுக்கு வரும்போது 2011 நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லாருமே இருப்பாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க, ரோஹித் சர்மா இருக்க மாட்டாரு. அப்போ ஒரு ட்வீட் வேற அவர் ஒன்று பண்ணியிருப்பாரு.
ஆமா. ம்.
அடுத்து ஆனா அவருடைய லைஃப்ல வந்து அந்த ஓப்பனிங் வருது.
ம்.
ஏங்க நீங்க நினைச்சு பாருங்களேன், அந்த சொல்லும் போதே உடம்புலாம் சிலுக்குது.
ம்.
மேட்ச்சு மதியம் போயிட்டு இருக்கு, ஸ்ரீலங்கா மேட்ச் ஒரு மேட்ச், காலேஜ் முடிச்சுட்டு பொன்மலையில ட்ரெயின் ஏறத்துக்கு இருக்கும். அப்போலாம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஓடிடி ப்ராட்காஸ்ட்ல எல்லாம் பார்க்க முடியாது, கிரிக் பஸ்ல பார்த்தா தான் உண்டு, கிரிக்கெட் போல பார்த்தா தான் உண்டு.
ஆமா.
இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்னடா 264 வந்து பிளேயர் இருக்கிறதுல இருக்கு, என்னடா டீம் ஸ்கோரை தூக்கி ஒருத்தன் அடிச்சு வச்சிருக்கான், என்னங்க ரோஹித் சர்மா இவ்வளோ அடிச்சு வச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி.
ஏதோ ம்.
ஐயோப்பா அதெல்லாம் மறக்கவே முடியாது.
அந்த 264லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அன்பிரேக்கபிள் ரெக்கார்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு 50 ஓவர் மேட்ச்ல டி20ல வந்து உங்களுக்கு ஒரு போற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். 150 ரன் கூட அடிச்சலாம். நான் இன்னும் சொல்ல போனா டி20ல கிறிஸ் கெயிலோட 175 பிரேக் பண்றதுக்கு ஆள் வருவாங்க. ஆனா ஓடிஐல ரோஹிட்டோட 264 பிரேக் பண்ண ஆள் வரவே மாட்டாங்க. ஏன்னா அது கரெக்டான டைம்ல ஆக்சிலரேட் பண்ணணும், கரெக்டான டைம்ல உங்களுக்கு இருக்கணும், அந்த எனர்ஜி இருக்கணும். 50வது ஓவர் வரைக்கும் அவர் நிக்கிறார், கடைசி வரைக்கும் நிக்கிறார் அவர். அப்படின்னும் பொழுது
இல்ல, இன்னொன்னு நீங்க நல்லா ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா, அது ஒரு 50 60 தொட்டதுக்கு அப்புறம்
ஆக்சிலரேஷன் பிரிச்சுக்கும்,
எங்கேயோ போடுவான். அதை தூக்கி இப்படி வளைச்சு அடிச்சிட்டு இருப்பாரு. அது சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட பாலை நம்ம ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பந்து ஃபுட்பால் மாதிரி தெரியும்பாங்க.
எங்க பட்டாலும் மிடில் ஆஃப் the பேட்ல அடிக்கும். அந்த மாதிரியான ஒரு இது ரோஹித் சர்மா. அதுதான் நிறைய பேர் சொல்லுவாங்களே, என்னது அஸ்வின் ஒரு இதுல சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். விராட் கோலி வந்து அவர்கிட்ட சொன்னதா, டெத் ஓவர்ஸ்ல இருக்கிற the most dangerous batsman யார் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின்ட்ட கேட்டிருக்காரு. அப்ப அஸ்வின் வந்து யார் தோனியான்னு கேட்கும்போது இல்ல இல்ல ரோஹிட்டுக்கு நீ எங்க போட்டாலும் அடிப்பான் அவரு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு குவாலிட்டி செட்டில் ஆன ரோஹித் சர்மா வந்து is the most dangerous batsman இந்த கிரிக்கெட் ஹிஸ்டரினே நான் சொல்லுவேன்.
ரோஹித்.
அவர் செட் ஆயிட்டாருன்னா அவுட் ஆக்க முடியாது, அவ்வளவுதான்.
ஆமா.
ஒரு 100 150 தொட்டுட்டாருன்னா கண்டிப்பா 200 தொடுவார் அவரு.
அவரே வேணா கொடை கிளப்பி அவுட் ஆனாதான் உண்டே தவிர மத்தபடி எல்லாம் அதுதான் ரோஹித் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு மேல தன்னோட பேட்ஸ்மேனா, அதாவது கேப்டனா இருக்கும்போது சரி நம்ம பேட்டரா உள்ள போவோம், டீமுக்கு ஒரு ஸ்பிரிட்டை கொடுத்துட்டு வருவோம்னு நினைச்சிருந்தா ஆடி இருக்கலாம்.
அந்த மாதிரி அவர் கரெக்ட். ம். ம்.
பேட்ஸ்மேனா அவர் தட்டி தட்டி ஆடணும்னா ஆடி இருக்கலாம். பட் ஆனா அவர் வந்துட்டு ஒரு நம்ம போவோம், ஒரு விகரசா ஒரு ஆடிட்டு வருவோம், கண்ணாப்பின்னான்னு ஆடிட்டு வருவோம்.
ம். ம். ம்.
அது பட்டு திடீர்னு பார்த்தா ஒரு 70ல போயிட்டு நிப்பாரு.
ம்.
அடுத்து பார்த்தா அடுத்த மேட்சே 10 ரன்னுக்குள்ள அவுட் ஆயிட்டு வருவாரு.
ஆமா. அத்த மேட்ச் டக் அவுட் ஆயிருக்காரு. அதுதான் இல்ல முக்கியம். இல்ல என்னன்னா வந்து அடிச்சனா அதுதான் அதிகம்.
நம்பர் ஆஃப் டக் அவுட்ஸும் ஐபிஎல் அவர் தானே.
எனக்கு அது ரொம்ப நான் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டதுன்னா 2023 ODI world கப்ல சூப்பரான ஒரு ஆக்சலரேட் பண்ணி டீமுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட் எடுத்து கொடுக்குறாரு. பட் ஆனால் அவர் சுத்தி எல்லாருமே அதை சொதப்பிடுறாங்க. அப்பதான் எனக்கு வந்து இதாச்சு, ரோஹித் டீம் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சு ஒரு வாங்கடா எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட விக்கெட் அங்கே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நிற்கும் பொழுது மற்ற எல்லாரும் டக்கு டக்குன்னு அவுட் ஆனதை பார்க்க எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. சரி மேபி லைக் இந்த இடத்துல ரோஹித் ஒருவேளை கொஞ்சம் சென்சிபிளா ஆடி இருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருக்கலாமோ, ரோஹித்துக்கு இன்னும் ஒரு ட்ராஃபி கிடைச்சிருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல தான் நான் இருந்தேன் அந்த டைம்ல. அப்படின்னும் போது next Virat Kohli, coming back to Virat Kohli நான் பார்க்குறேன். விராட் கோலியை பத்தி நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சச்சின் டெண்டுல்கர் மாதிரியான ஒரு ஜாம்பவான் வெளியே போறாரு. அந்த இடத்த எந்த அளவுக்கு நிரப்ப முடியும் அப்படின்றது யாராலையுமே தெரியும். இப்போ ஒரு பிளேயர் விட்டுட்டு போற இடத்த இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நிறைய டீம்ஸ் வந்து ஒரு பிளேயர் விட்டு போனதை ரீப்ளேஸ் பண்ண முடியாம பல வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணதை நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ம்.
ஆனா சச்சின் டெண்டுல்கர் மாதிரியான ஒரு ஜாம்பவான் விட்டுட்டு போற இடத்த மிஸ் பண்ணாத அளவுக்கு டீமை கடைசி ஒரு 15 வருஷமா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா கொண்டு வந்துட்டாரு விராட் கோலி. அதுவே ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் நான் பாக்குறேன். சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் சச்சினை ஒரு நாள் கூட இந்தியா மிஸ் பண்ணதே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல விராட் கோலி நின்றுட்டு இருந்தாரு.
அப்படின்னும் போது இப்போ அவரோட ஃபியூச்சருமே இந்த இடத்துல கொஸ்டின் ஆக்கப்பட்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வேர்ல்டு கப்ல அவரும் இப்போ ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறாரு என்ன கேட்டா.
இல்ல, ஃபர்ஸ்ட் கூட எப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா, ரோஹித் சர்மா தான் ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு.
ம். ம்.
விராட் கோலிக்கு வந்து ஃபிட்னஸ் லெவல்ல இருந்து எல்லாமே பக்கவா இருக்கு. பட் ஆனா விராட் கோலி வந்து என்னன்னு தெரியல, பட் அவர் அந்த டெஸ்டே வந்து லண்டன்ல எடுத்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மெத்தட் மாதிரி ஹைபிரிட்ல வந்து
ம். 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 நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல பண்ணிருக்காங்க இப்போ எல்லாருமே.
அதான் அந்த ஹைபிரிட்ல பண்ணாதான் அது ஒரு சர்ச்சையை கிளப்புனுச்சு.
ம்.
மேபி இது ஏதோ சம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் பிளேயர்ஸ்க்கும் குள்ள வந்துட்டு ஒரு நல்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போகிற மாதிரி தான் தோணுது. நம்மளா என்ன வேணா ஸ்பெகுலேஷன் சொல்லலாம், பட் அது விட்டுருவோம், நம்ம அதை விட்டுருவோம்.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு ரோஹித் சர்மாவோட கேப்டன்சில ஒரு வின் செம்ம உங்களுக்கு பிடிக்கும், அது பிரான்ச்சைஸா இருக்கலாம், இன்டர்நேஷ்னலா இருக்கலாம்னா எதை சொல்வீங்க?
ம். எனக்கு ரோஹிட்டோட ஒரு மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாக தான் நான் பேச முடியும் அப்படின்றதுனால ஒரு ரோஹிட்டோட கேப்டன்சி அப்படின்னா எனக்கு ரெண்டு ஃபைனல்ஸ் ஞாபகம். ஒன்று 2017, ஒன்று 2019. 2017ல வந்து ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸ், அதுவுமே ஃபைனல் ஓவரில் கம்மியான ரன்ஸை டிஃபெண்ட் பண்ணும். இன்னும் 2019 ஃபைனல், அந்த 2019 ஃபைனல்.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
ஏன்னா எஸ், இப்போ 2019 ஃபைனலில் மலிங்கா வந்து ரொம்ப ரன் போயிருப்பார்.
சர்துல் தாக்கூர்.
மொதல் 3 ஓவரில் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க. அப்போ அவருக்கு வந்து 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். மற்ற பிளேயர்ஸ் போலாம், இல்லை மலிங்கா வச்சு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல மலிங்காவே சொல்லுவார். அவர் வந்து ஒவ்வொரு பாலும் ரோஹிட்டை வந்து கேட்டு கேட்டு பவுல் பண்ணதா சொல்லுவார் ஒரு இன்டர்வியூல. அவர் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓகே, மலிங்கா மாதிரியான ஒரு சீனியர் பிளேயருக்கு இவர் வந்து அட்வைஸ் பண்ணி கப்பை டஃப்பான இதை டிஃபெண்ட் பண்ண போறாரு அப்படின்றது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த 30 பால் 30 ரன்ஸ் சொன்னேன்ல, 30 பால் 30 ரன்ஸ் எந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெசிவான ஒரு விஷயமோ, இங்க கடைசி ஓவர்ல அந்த குட்டி டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்பவும் வாட்சன் அந்த இடத்துல ஃபைன் ஃபார்ம்ல இருந்தார். வாட்சனோட விக்கெட்ஸா இருக்கட்டும்.
இல்ல அது ரொம்ப ஒரு மாதிரி அன்னைக்கு நைட்லாம் தூக்கமே இல்லாம ஒரு 2 நாள் அதே அந்த வாட்சனை கண்ணாப்புனா திட்டி, அடுத்த நாள் காலைல தான் அந்த போட்டோ பார்த்து அந்த நீ இன்ஜுரி ஆனது.
ம். ம்.
ச்சே தலைவா நீ இவ்வளவு பண்ணிருக்கியா தலைவா, சாரி தலைவா, ஒண்ணு ஒண்ணு
இவ்வளவு பெரிய விஷயமா, சாரி தலைவர், ஒண்ணுமே அவசரப்பட்டு திட்டிட்டேன் சார் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு.
அப்படிலாம் ஒரு மாதிரி கஷ்டமா போச்சு. பட் ஆனா பரவாயில்ல. பட் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி பத்தி பேசணும்னா பேசிட்டே போகலாம்.
ம்.
ஒன் ஆஃப் the legends அந்த லிஸ்ட்ல எடுத்து வைக்கும் போது அவருக்கு கம்மி டைம் பீரியட் இருந்தாலும் தன்னை நிரூபிச்சு காட்டியிருக்காரு.
ம்.
இப்போ எம்எஸ் தோனிக்கு வந்து பேசும்போது என்னன்னா லாங் டேர்ம் ஆஃப் பீரியட் அவர் வந்து அனுபவிச்சிருக்காரு, நிறைய பாலிடிக்ஸ் பார்த்திருக்காரு, நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
பட் ரோஹித் சர்மாக்கு எப்படின்னா கிடைக்கப்பட்டதை வச்சு தன்னால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து சூப்பராகவே ஹேண்டில் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஆளா.
ம். ம். எனக்கு அந்த ரோஹித் அண்ட் தோனிக்கு இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னா, தோனி கீழே விழும்போது அவருக்கு மீண்டு வரக்கு டைம் இருந்தது அவருக்கு. ஆனா ரோஹித்துக்கு அது இல்ல. ஒரு இடத்துல ஃபால் இருக்கும்போது அதுல இருந்து மீண்டு வரக்கான டைம் அவருக்கு கிடைக்கப்படல.
இல்ல அதான்
டக்குன்னு இல்ல இல்ல நாங்க அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகணும் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்ததா நான் பாக்குறேன்.
எல்லாமே மாறிடுச்சுல்ல. இப்போ கேம் மாறிடுச்சு.
ம். ட்ரூ.
முன்னாடி ஸ்கில்ஃபுல்லா இருந்துச்சு, இப்போ பவர் கேமா மாறிடுச்சு.
ம்.
முன்னாடி தோனி சொன்னாதான் மேனேஜ்மெண்ட், அவரு தான் சாக் பண்ணிட்டு இருந்தாரு.
ம். ம்.
இப்ப கேப்டனே சாக் பண்ணிட்டு
நான் கேப்டனே சாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டல் காலம் வேற.
அவ்வளவுதான், சிம்பிள். நம்ம இன்னொரு டாபிக்ல சந்திக்கலாம்.
ஆமா, இன்னொரு டாபிக் என்னன்றதை நான் இப்பவே சொல்லிடுறேன். ஏன்னா அந்த சண்டே நான் கண்டிப்பா விட போறதில்ல. சந்தோஷ், தோனியா ரோஹிட்டா, தோனி வர்சஸ் ரோஹிட் ஒரு டிபேட் கண்டிப்பா வச்சிருவான்.
சரி வாங்க பண்ணி பார்த்துடலாம்,
நாளைக்கோ இல்ல நாளானைக்கோ கண்டிப்பா அது பப்ளிஷ் ஆகும். ரெடியா இருந்துக்கங்க நீங்களும்.
பண்ணி பார்த்துடலாம்.
Yeah, cool. Thank you, thank you so much.
okay.
Bye.